Hello students, welcome to centum channel. 8th standard Tamil இயல் 1 book back 1 மார்க்கில் மார்க் பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தமிழ் மொழி வாழ்த்தோட book back 1 mark பண்ணலாம். ஃபஸ்ட் ஒன், மக்கள் வாழும் நிலப்பகுதி குறிக்கும் சொல் வைப்பு. நான் மார்க் பண்ணிக்க பாருங்கள். செகண்ட் ஒன், என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்று ப்ளஸ் என்றும். தேர்ட் ஒன், வானம் அளந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வானம் ப்ளஸ் அளந்து. ஃபோர்த் ஒன், அறிந்தது ப்ளஸ் அனைத்தும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அரிதனைத்தும். வானம் ப்ளஸ் அறிந்து என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானம் அறிந்து. இந்த ஃபைவ் இது சூஸ், சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. மார்க் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு இயல் ஒன்றிலே ஆழிக்கு இணை, இதுக்கு book back மார்க் பண்ணலாம் வாங்க. இதே மாதிரி சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுகள். தமிழ்தாய் ஐம்பெருங்காப்பியங்களை மகுடமாக அணிந்துள்ளன. பெரிய கப்பல்கள் ஆழி மீது செல்லும். முத்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது 3 ப்ளஸ் தமிழ். ஆ, ஆப்ஷன் ஆ. தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கின்றது. இத்தொடரில் தன் தன் என்னும் சொல் டேஷ் குறிக்கிறது கடலை. ஆ, ஆப்ஷன் வந்து ஆ. நெக்ஸ்ட்டு சரியான பொருள் உணர்ந்து தொகை சொற்களை விரித்து எழுதுக. ஃபஸ்ட்டு முத்தமிழ். முத்தமிழ்னா இயல் இசை நாடகம். நெக்ஸ்ட்டு முச்சங்கம்னா முதல் இடை கடை. நெக்ஸ்ட்டு முச்சங்கு அப்படின்னா வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். ஓகேங்களா? இது மார்க் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு இயல் ஒன்றிலே தமிழ் வரி வடிவ வளர்ச்சி. அதில் சூஸு. ஃபஸ்ட்டு தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஷ் காரணமாக அமைந்துள்ளது. ஆப்ஷன் வந்து இ, அச்சுக்கலை. வளைந்த கோடுகள் அமைந்து மிக பழைய தமிழ் மொழி டேஷ் அழைக்கப்படுகிறது. ஆ, ஆப்ஷன் வந்து ஆ, வட்டெழுத்து. நெக்ஸ்ட்டு தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபடுபவர் ஆப்ஷன் ஆ, தந்தை பெரியார். நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடத்தை நிரப்புக பாருங்கள். கடைசங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஷ் என அழைக்கப்பட்டன. அந்த டேஷ் வந்து என்ன வரணும்னா கண் எழுத்துக்கள் எழுதியிருக்க பாருங்கள்.
இது எழுதியிருக்க பாருங்கள், கண் எழுத்துக்கள். இந்த கண் எழுத்துக்கள் ஆன்சர். நெக்ஸ்ட்டு எழுத்துக்கள் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். செகண்ட் ஒன்க்கு ஆன்சர் வீரமாமுனிவர் எழுதியிருக்கேன் பாருங்கள், வீரமாமுனிவர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சொற்பூங்கா. சொற்பூங்காவில் நமக்கு எந்த book back இல்லை. நெக்ஸ்ட்டு இயல் ஒன்றில் எழுத்துக்களின் பிறப்பு. எழுத்துக்கள் பிறப்பில் அதை சூஸ் மேலே பார்த்தீங்கன்னா கற்பவை கற்ற பின்னில் எழுத்துக்கள் ஆயுதம். ஓகேங்களா? ஆயுதமில் ஃபஸ்ட்டு வகை வந்து உயிர் எழுத்து. எல்லாத்துலேயும் பக்கத்தில் இடம் இல்லாத தான் எழுத, நீங்கள் எழுதிக்கோங்க. மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து, மெய் எழுத்து. உயிருக்கு மட்டும் எழுத்துன்னு எழுதியிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி பக்கத்தில் எல்லாத்துக்குமே எழுத்து எழுத்து எழுதிக்கோங்க. மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து, மெய் எழுத்து. பிறக்கும் இடம் கழுத்து, கழுத்து, மார்பு, மூக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுக. உதடுகளை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ உ, ஆப்ஷன் இ, சாரி ஆப்ஷன் ஆ, உ உ. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை, ஆப்ஷன் இ. வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் ஆப்ஷன் ஆ, மார்பு. நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் ஆப்ஷன் இ, இட்டு இன்னு. கீழ் உதடும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து ஆப்ஷன் இ, இவ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பொறுத்துக, மேட்ச் the following. First ஒன்க்கு நாவின் முதல் அன்னத்தின் அடி, செகண்ட் ஒன் நாவின் இடை அன்னத்தின் இடை, தேர்ட் ஒன் நாவின் நுனி அன்னத்தின் நுனி, ஃபோர்த் ஒன் நாவின் நுனி மேல்வாயின் அடி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மொழியை ஆள்வோம். இது வந்து இந்த ஆ வரிசையில் எடுத்து எழுதணும். இங்கே வந்து மிங்கிள் பண்ணியிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து அழகுணர்ச்சி, ஆரம் நீ இரண்டல்ல, இந்த ஆ வந்து ஆ நமக்கு தெரியும் இல்லையா, அந்த வரிசையில் எழுதணும். ஈசன், உரைநடை, ஊழி, எழுத்து, ஏழ்கடல், ஐயம், ஒலி வடிவம், ஓலைச்சுவடிகள், ஔகாரம். ஆ வரிசையில் எடுத்து எழுதணும். நெக்ஸ்ட்டு இது வந்து கல், இக்கல், இங்கல், இற்கல். கிழமை வந்து கிழமைகள், கைகள், வாழ்த்துக்கள் எழுதணும். பூ வந்து பூக்கள், ஈக்கள், பாக்கள். மரம் வந்து மரங்கள், படம் படங்கள், பக்கம் வந்து பக்கங்கள், புல் வந்து புற்கள், சொல் வந்து சொற்கள், பற்கள். இது இப்படி எழுதணும். இது நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அது வந்து நான் நோட்டில் எழுதியிருக்கேன். ஒரு சொல் ஒரே தொடரில், ஒரு சொல் ஒரே தொடரில் பல பொருள் தருமாறு எழுதுக. அது வந்து படி வந்து எழுதியிருக்கேன் பாருங்கள். படிக்கட்டுகளில் அகில் படிப்படியாக ஏறி மேற்படியை அடைந்தான். செகண்டு திங்கள், திங்கள் அன்று மாலை திங்களை பார்த்து பரவசம் அடைந்தான். நெக்ஸ்ட்டு ஆறு, சோலை ஆறு பாதையில் ஆற்றை கடந்து 6 இளநீர் காய்களை வாங்கினான். ஓகேங்களா? இது நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழ்காணும் ஒரு சொல்லை எடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. அது நான் என்னென்ன சொல்லுன்னு எழுதியிருக்கேன் பாருங்கள். குருவி கூடு, குருவி முட்டை, மாவிலை, மாமரம், மாமலர், மாங்காய், மாங்கனி, தேன்கூடு, தேன்மலர், தேன் சிட்டு, மலர் மரம், செம்மலர், செங்காய், செங்கனி, செம்மரம், செங்குருவி. இதுதான் இத்தனை 16 வேர்ட்ஸ் நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும். இது நோட் பண்ணிக்கோங்க. எல்லோரும் நோட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.